ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2 நிமிஷம் சமையல். இன்றைக்கி 2 நிமிஷம் சமையலாக ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருவேப்பிலை ஊறுகாய் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவும் அட்டகாசமாக இருக்கும். இந்த ஒரு ஊறுகாய் இருந்தாலே போதுங்க. இதை ஊறுகான்னு சொல்லலாம், தொக்குன்னு கூட சொல்லலாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இட்லி, தோசை, சாதத்துக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை எடுத்திருந்தேங்க. 2 கட்டி வெள்ளைப்பூடு வந்து இது போல் உரித்து எடுத்துக்கிட்டேன். சின்ன துண்டு இஞ்சி வந்து நான் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இது எல்லாத்தையுமே நான் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா அலசிட்டு எடுத்திருக்கேன். இந்த கருவேப்பிலை ஊறுகாய்க்கு 2 எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி எடுத்து நல்லா ஊற வச்சுட்டேங்க. ஏற்கனவே நான் அதை வந்து ஊற வச்சுட்டேன். அவ்வளோதாங்க. அடுத்ததாக ஒரு 5 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கிறேங்க. நல்லா அலசிட்டு நல்லா காய வச்சுட்டு இது போல் நான் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை தான். அவ்வளோதாங்க, நமக்கு கருவேப்பிலை ரெடி ஆயிடுச்சு. பூண்டு இஞ்சிலாம் ரெடி ஆயிடுச்சு. இஞ்சி வந்து உங்களுக்கு பிடிக்கலைன்னா சேர்க்க வேண்டாம். நான் அன்றைக்கி வந்து இஞ்சி சேர்த்து தாங்க இந்த ஊறுகாய் செய்ய போகிறேன். இப்போ கருவேப்பிலையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி ஒரு 5 கைப்பிடி அளவுக்கு எடுத்தாச்சு. 2 லெமன் சைஸுக்கு புளி எடுத்து நல்லா ஊற வச்சாச்சுங்க. இஞ்சி வெள்ளைப்பூடுலாம் நல்லா ரெடியாக இருக்குது. இப்போ இதை நான் வந்து பச்சையாக தாங்க எடுத்திருக்கேன். இந்த சீரகம், மிளகு, கடுகு, கொத்தமல்லி விதை, வெந்தயம்லாம். இப்போ இது எடுத்து வச்சுருந்ததை இதில் சேர்த்து அப்படியே ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க ஃபஸ்ட்டு. இப்போ இந்த அளவுக்கு நான் வந்து பவுடர் ஆக்கியிருக்கேன். இப்போ 5 கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலையை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த 2 கட்டி வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாங்க. ஊற வச்ச புளி சேர்த்துக்கலாம். ஊற வச்ச புளி தண்ணியை வச்சு தாங்க இப்போ நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். 2 பேட்சாக அரைச்சி எடுத்துக்க போகிறேங்க. இப்போ கொஞ்ச புளி சேர்த்துட்டேன். இந்த தண்ணியிலே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து ரெண்டாவது பேட்சுக்கு நான் வச்சுருக்கேன் கருவேப்பிலை புளி தண்ணியை சேர்த்து அப்போ அரைச்சிக்கலாங்க. இப்போ காரத்துக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரன்னு இருக்கும். தண்ணி வந்து இல்லாதனால நம்ம அரைக்க முடியாது. அந்த ஸ்டேஜில் கொஞ்ச வந்து நல்லெண்ணெய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. தண்ணி சேர்க்க வேணாம். தண்ணி சேர்த்தா நமக்கு சீக்கிரம் கெட்டு போயிடும். இப்போ நான் இது ஓரளவுக்கு அரைச்சிருக்கேங்க. இதை நான் மைய அரைச்சிக்க போகிறேன். இப்போ மைய அரைச்சிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாகவே அரைச்சிட்டேன். நம்ம எடுத்து வச்சிருந்த சீரகம், மிளகு, கடுகு, கொத்தமல்லி விதை, 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருந்தேன். இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. கருவேப்பிலை ஊறுகாய் செஞ்ச மாதிரி தாங்க. வாங்க குயிக்காக நம்ம பார்த்துடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேங்க.
100 கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்து இந்த ஊறுகாய் செய்யும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் தாளிப்புக்கு மிளகாயோ கருவேப்பிலையோ எதுவுமே சேர்க்கலைங்க. நம்ம எடுத்து வாயில் வச்சா அப்படியே தொண்டைக்குள்ளே வலு வலு வலுன்னு போகணும். அந்த மாதிரி தாங்க இன்றைக்கி கருவேப்பிலை ஊறுகாய் செய்ய போகிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச கருவேப்பிலை விழுதை சேர்த்து இதை நல்லா வந்து எண்ணெயெல்லாம் குடித்து மீண்டும் எண்ணெயை வந்து வெளிவிடுற ஸ்டேஜில் நம்ம இறக்கி வச்சிடலாம். கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகிடும். அவ்வளோதாங்க, நம்ம குயிக்காக ரெடி பண்ணிடலாம் கருவேப்பிலை ஊறுகாய். இது போல் நம்ம டைம் இருக்கும்போது செஞ்சு வச்சிட்டோன்னா இட்லி தோசைக்கு சட்னி சாம்பார் செய்ய முடியாத அன்னைக்கு இந்த கருவேப்பிலை ஊறுகாயை வச்சு கூட நம்ம தொட்டு சாப்பிட்டுடலாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சாதத்தோட தொட்டுட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்குங்க. கஞ்சி, பழைய கஞ்சிக்கெல்லாம் தொட்டு சாப்பிட செம்ம சூப்பராக இருக்கும். இந்த கருவேப்பிலை ஊறுகாவை கருவேப்பிலை சாப்பிடுனா எந்த குழந்தைகளும் சாப்பிட மாட்டாங்க, அதை தனியாக எடுத்து வச்சுருவாங்க. இது போல் நம்ம ஊறுகாயை அரைச்சிட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டு வந்தாலே போதுங்க. நமது உடலில் ஏற்படும் பலவித நோய்கள்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாங்க. டெய்லி அரை டேபிள் ஸ்பூனாவது சாப்பிட்டு வந்தால் ரொம்ப சுவையாக இருக்கும். அதோட மருத்துவ குணமும் மிக்கதாக இருக்கும். அடுத்ததாக இப்போ நான் வந்து காரம் கம்மியாக இருக்கனால 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு நம்ம தேவையான அளவுக்கு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம புளி சேர்த்துருக்கோம். காரம் புளி உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், நல்லா நமக்கு சிம்மில் வச்சுடுங்க. நல்லா கொதிஞ்சு இந்த மாதிரி வலு வலுன்னு அல்வா பதத்துக்கு வரும். நல்லா பாருங்கள், எண்ணெயெல்லாம் குடித்து இப்போ மேலே வந்துட்டுருக்கு. மறுபடியும் எண்ணெயெல்லாம் விட்டு வருது பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. இது போல் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நீங்கள் டைம் கிடைக்கும் போது செஞ்சு வச்சுட்டோன்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. கடைசியாக அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. எனக்கு தெரிஞ்ச வரையும் நான் இந்த தொக்கு வந்து செஞ்சுருக்கேன். அதாவது கருவேப்பிலை தொக்குன்னு சொல்லலாம், கருவேப்பிலை ஊறுகான்னு சொல்லலாம். இது ஏகப்பட்ட மருத்துவ குணம் மிக்கதுங்க. முடி வளர்கிறதுக்கு, முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு, அதே போல் கர்ப்பப்பையும் நம்மளை வலுப்பெறும். அது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு அதிகப்படியாக சத்து உள்ள இந்த கருவேப்பிலை ஊறுகாயை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. Thank you friends.